குரோதி வருடம் மாசி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை 15/2/2025. இந்த நாள் இறையருளால் இனிய நாளாக அமையட்டும். நட்சத்திரமுத்திரம், திதி திருதியை, யோகம் திருதி, கரணம் வணிசை. சந்திராசிரமம் அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, கிரீன், ஒயிட். சுபஹோரை நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை. மாலை 2 மணி முதல் 3 மணி வரை, 5 மணி முதல் 6 மணி வரை. இன்று அரசு உயர் அதிகாரிகளை சந்திக்க உகந்த நாள். பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திர அன்பர்கள் இன்று சுப செயல்களை செய்யலாம். புதிய முயற்சி சிறப்பை தரும். மிருகசீரிடம், புனர்பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திர அன்பர்கள் இன்று அனைத்து செயல்களையும் கவனமுடன் செய்யவும், முக்கியமான செயல்களை தவிர்க்கவும். அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம் என்பதால் முருகனுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் கொடுத்து வழிபடலாம். வயதான பெண்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம்.